இந்த கயிறு நேற்று கட்டினது, இன்றைக்கி இதை கட்டி வச்சுருக்கிறோம். இது வழியாக காலையிலேருந்து நிழல், ஏன்னா கொஞ்சம் சூரியன் இந்த சைடில் போயிட்டுருக்கு, அதனால் நிழல் இந்த சைடு போகுது. இப்படி நிழலோட அந்த பாதையும் நம்ம கவனிச்சிட்டே வரோம். இந்த நிழல் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த குச்சி நட்டுலேருந்து 24 டிகிரி இந்த கிழக்கு மேற்கு பார்த்திங்கன்னா இந்த சைடில் ஒரு கோடு போட்டிருக்கிறோம். கிழக்கு மேற்கில் இதுதான் 24 டிகிரி போகிற இது இங்கே ஒன்று இங்கே ஒன்று. இந்த இடத்துல வந்து திரும்புது. இந்த இது நேராக வந்து இப்படி திரும்புது. இது நீங்களும் உங்கள் குச்சி நட்டு இருந்தீங்கன்னா அதை கவனிக்கலாம். நன்றி.